எல்லார் மக்களுக்கும் வணக்கம். சரியா? நான் இவ்வளோ நாள் வீடியோ போடக்கூடாது போடக்கூடாது பொறுமையாக இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன். நான் கடவுள் பக்தியோடு இருந்து பேசாமல் மூடிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். எல்லோரும் என்ன பெரிய புடுங்கி மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க. சரியா? 2 லட்சம் பேர் செத்தாங்க, 10 லட்சம் பேர் செத்தாங்க, தமிழ் நாங்கள் மயரை பிடுங்கின மூக்கில் ஏற்றுனேன். சரியா? அவன் பேர் என்ன? அந்த அந்த சீமான் தான் நொட்டுனா வந்து காப்பாற்றினா செத்தான் செத்தாங்கிறீங்களே, 18 18ங்கிறீங்களே, அதை ஜெயிக்க வச்சது யார்ரா? அரசியல் பண்ண வச்சது யார்ரா? ஏன் எந்தெந்த ஜாதிக்காரன் அந்த மதத்துக்காரன்டா வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்தீங்க? சொல்லுங்கடா முதல்ல பரதேசி நாய்களா. இதில் வேறு திமுக ஜெயிச்சேன் திமுக ஜெயிச்சேன்னா அன்றைக்கி வந்து எதிராளி யார் இருந்தது? எவன் மேலே திமுக இப்போ இருக்க ஆதரவு சொல்லுங்கடா பாப்பா. இப்போ வந்து மோடிக்கு எதிராக பேசுகிறீங்க, மோடி வந்து அதை செஞ்சு இதை செஞ்சுங்கிறீங்க, இல்லை பாப்பனார் பாப்பனார் எச்சு மயிர் பேசுகிறீங்க. இவ்வளோ நாள் இல்லாத விஷயம் தான், ஏன் இந்த அளவுக்கு புலம்புன்னு தெரிஞ்சுக்கும் முதல்ல. அன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு யார் யார் வந்து ஆதரவு தெரிவிச்சா நல்லா புரிஞ்சுக்கோணுடா டே வெண்ணைகளா. அதாவது இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள், இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள், சரியா, நடுநிலைவாதிகள், பாப்பனார் எதிர்த்த எதிராளிகள், திராவிட கட்சிகள், இவனை எல்லாம் தான் காங்கிரஸை மத்தியில் ஜெயிக்க வச்சானுங்க. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? நான் இப்படி இருந்து இந்த லெவலில் இருந்து நான் ஏன் இந்த அளவுக்கு வர்றேன்னா அப்படி தான் இந்த அளவுக்கு ஆத்திரத்தை கிளப்பிச்சிட்டிங்க. ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது, சரியா, இந்த விஷயத்துக்கு வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவன் யார் யார்? கிறிஸ்தவன், இன்னொன்று வந்து பார்த்து இஸ்லாமியன், அதுக்கப்புறம் இவனுங்கெல்லாம் இருக்கானுங்க. சரியா? இத்தனை பேர் இருந்தாலும் இப்போ மோடி வந்து பாகிஸ்தான்கார போரிடும் போது மோடி பாப்பனாருக்கு எதிராகிற ஒரே காரணம் அப்படிங்கிறது மோடி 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 மோடி. இவனுக்கு பாப்பனார் வந்து இவனுக்கு என்ன செஞ்சான்? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், பாப்பனாருக்கு வந்து திராவிட கட்சிகள் திமுக கருணாநிதிக்கு என்ன செஞ்சான்? சரியா? அவன் அந்த காலத்தில் வந்துட்டு போகிறான், அவன் அப்படி தான் இருப்பான், அவன் பூஜை வேண்டி தான் செய்வான், அவன் காரியத்தை அவன் குடும்பத்தை அவன் தான் பார்க்க தான் செய்வான். நீ உன் குடும்பத்தை பார்க்குற மாதிரி தான். சரியா? உனக்கு உன் குடும்பத்தை நீ நல்லது செய்ய நினச்சா அடுத்தவங்களுக்கு தப்பாக தான் தெரியும். உன் மதத்தில் நீ நல்லது செஞ்சு அடுத்த மதத்தை நீ வந்து தப்பு செஞ்சால் அது அவனுக்கு தப்பாக தான் தெரியும். சரியா? அது மாதிரி தான் இது. உனக்கு உன் குடும்பம் எப்படி முக்கியமோ, உனக்கு உன் மொழி முக்கியமோ, உனக்கு உன் ஜாதி முக்கியமோ, உன் மதம் முக்கியமோ, உன் வம்சம் முக்கியமோ, அதே மாதிரி தான் அவனுக்கு அவனோட வம்சம் அவன் குழந்தை குட்டி முக்கியம். ஓகேவா? இப்போது அதாவது நான் அதை அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ண கொடூரம் பண்ணிட்டேன், நான் தமிழ் இருக்க தமிழ் தேசிய உருவாக்க, டே ஆரம்பத்தை முதல்ல பாருங்கடா. ஆரம்பம் என்ன வச்சுக்கிறீங்க? ஆரம்பத்தை ஆரம்பம் என்ன வச்சுக்கிங்க? ஆரம்பம் அந்த ஆரம்பம் வந்து யார் வச்சா? சரியா பண்ணாங்க. அதாவது முதல்ல வந்து இங்கே ஃபஸ்ட்டு துரோகம் யார்? முதல் கொலை முற்றும் கொலை இங்கேருந்து அனுப்பிச்சது அவன் தான். 1980 அனுப்பிச்சது. அதாவது இந்த காங்கிரஸ்காரன் தான் இங்கிருந்து அங்கே அனுப்பிச்சு பிரச்சனை பண்ணி விட்டான். அவன் சப்போர்ட்டு கேட்டான். ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி அங்கே பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனையால் நிறைய மக்களை வந்து இங்கேருந்து போன இராணுவம் வந்து அங்கே இருக்கிற பெண்களை கெடுத்தானுங்க, பிரச்சனை பண்ணானுங்க. அதனால் வந்து திருப்பி தாக்குதல் வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கு நீங்கள் பழி வாங்கி கொண்டாச்சு. அதுக்கடுத்து நயவஞ்சகமாக வந்து ஜெயிலுக்கு நளினியை போய் யார் பார்த்தா?
சொல்லு. இதனால் எனக்கு பெரிய பிரச்சனை வரும். இருந்தாலும் நான் ஏன் இதனால் போடாமல் இருந்தேன், இப்போ நான் போடுறேன் கேட்டுக்க, சரியா? அப்போ போய் பார்த்து நாய் வந்து எல்லாத்தையும் கறந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நாலாவது தடவை தாக்குதல் பண்ணானுங்க, எல்லாம் தெளிச்சானுங்க. சரி, எத்தனை நியாயம் பேசுகிறேன் நீங்கள், அப்புறம் என்ன மயிர்கடா நீ காங்கிரஸ்க்கு ஆட்சி அந்த கை வக்காலத்து வாங்குறீங்க? இதில் வந்து ஒருத்தன் வந்து பேசிக்கிறான், அவன் என்ன போட்டுருக்கான், என்னமா உயிராமல் மயிராமா இந்தியாவை பற்றி பேசிக்கிறான். நல்லா திருப்பி சொல்கிறேன். அதே மாதிரி அவன் என்னங்கிறான், அவன் பேரை நான் லிங்க்கில் அனுப்புகிறேன், உங்கள் வீடியோஸில் அனுப்புகிறேன், சரியா? அவன் என்னங்கிறான், அதாவது வந்து 10 தலை ராவணன் பிறந்தானா, இல்லை அவன் அதை பண்ணானா அப்படிங்கிறான். 10 தலை ராவணன் பிறந்தான்னா ரெட்டை, அதாவது ரெண்டு தலையோட பிறக்கிறவங்க, மூணு தலையோட பிறக்கிறவங்க அதெல்லாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் வந்து நல்லா விஞ்ஞான ரீதியாக சொல்கிறேன் கேட்டுக்கடா சீமான், சரியா? 2 தலையோட பிறக்கிறவன், 3 தலையோட பிறக்கிறவன், 6 பேரோட பிறக்கிறவங்கனாலுமே ஒரு கருவில், நல்லா புரிஞ்சுக்க, ஒரு கரு அப்படின்னா ஒரு விந்தணுல வந்து பார்த்தீங்கன்னா ஓவமோட சேரும்போது ரெட்டை ஓவமாக சேர்ந்தது பிறக்கும் போதே, அதில் சேரும்போது அதில் வந்து அதாவது உறுப்புகள், அதில் வந்து தலை உறுப்புகள் 5 உறுப்புகளாக 4 உறுப்புகளாக 10 உறுப்புகளாக வரும். அதே மாதிரி இந்த வந்து கையில் 5 உறுப்புகளாக 10 உறுப்புகளாக 6 உறுப்புகளாக இருக்கும். அதே ஒரு தலை போனால் இன்னொரு தலை வர அளவுக்கு அவன் வந்து மாதிரியத்தை படிச்சு வச்சுருக்கான், சரியா? அது மாதிரி மொத்தம் 10 தலை அப்படின்னா ஒரு தலை வெட்டிட்டா அடுத்த வாரம் தலை வந்துடும், இன்னொரு தலை வெட்டி அது அந்த 10 தலை வெட்டினாலும் திருப்பி தலை வந்துடும். அது வந்து மாந்திரிகத்தில் வளர்க்கப்பட்ட விஷயம். அதாவது இன்றைக்கி நீ சொல்கிற இல்லையா, அதாவது குளோனிங் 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 வேணேன்னு சொல்கிறியா, அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பொருளை மாற்றி வைக்கணும் இல்லையா? அந்த காலத்து இந்த மாதிரி மூலிகையில் மாந்திரிக விஷயங்கள் இருந்துச்சு, சரியா? அப்படி தெரிஞ்சுக்கணும். இதையும் கேட்டுக்கிட்டா வெண்ணெய், சரியா? அக்கறை விளக்குனா மொத்தம் வந்து 64 காலம் என்னென்னு கேட்டுக்க. 64 காலம் என்னென்னு தெரியுமா? அக்கறை விளக்குனா மிலிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதிசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகர சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடகம், நாடகம், நிறுத்தம், சத்தபிரமம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், மத்தர பரிச்சை, கனக பரிச்சை, ரத பரிச்சை, கச பரிச்சை, அசுவ பரிச்சை, ரத்தின பரிச்சை, பூமி பரிச்சை, சங்கிராமலகனம், மல்யுத்தம், ஆவடனம், உச்சாடனம், வித்துவேடனம், மோகனம், வசீகனம், மதன சாஸ்திரம், ரசவாதம், காந்திரவாதம், பைபிள்வாதம், கௌத்துவாதம், தாதுவாதம், காடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆய கவனம், பரவாய பிரவேசம், அதிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னிதமம், ஜலதமம், வாயுதமம், திட்டிதமம், வாக்குதமம், சுக்லதமம், கண்ணதமம், கட்கதமம், அபயப்பிரயோகம். இதுதான் வந்து 64 கலை, சரியா? இதில் வந்து அதையும் வளர்ந்துட்டு, சரியா, திருமூலர் சொன்னதையும் வந்து மறக்கடிச்சிட்டு நீ சைவ சைவ சைவங்க மயிருங்கிறியே. அதே மாதிரி இன்னுமே 18 சித்தர்கள் இலக்கியங்களை தப்பு நினைக்கிறியா, இல்லை வழிபாடு தப்பு நினைக்கிறியா? நீ கெக்க பக்க கெக்க சிரிச்சிட்டு நீ வந்து பார்த்தோன்னா நீ வந்து உன்னை மக்களை கூட சேர்த்துறதுக்காக வந்து நீ இல்லாத இது என்ன அறிவு புச்சாத்திரமாக பேச நினச்சிட்டு சொல்கிற இல்லை. சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல. நீ வந்து அதுக்கடுத்தாலும் வந்து என் பாட்டை மூட்டை என் மும்மாட்டை அப்படி இல்லையா, உன்னோட ஒரிஜினல் அது சரி. நீ அந்த எந்த ஜாதிக்கு போற, உன்னோட ஜாதி என்ன, உன்னோட மதம் என்ன சொல்லு. மும்பாட்டம் தான் நீ எதுக்கு இடையில போய் மாறின? அப்போ இங்கே மதம் மாற்றுறது ஏன் மாறினாங்க? நீ மாறினே உன் குடும்பம் மாறிச்சா? நீ வந்து முதல்ல மலையாளியா இல்லை தமிழனா? அதை முதல்ல சொல்லு, சரியா? முதல்ல நீ இந்தியனா? நீ உனக்கு தமிழுக்கு என்ன சம்மந்தம்? அது சொல்ல முடியுமா? இதில் வேறு எவ்வளோ கூட்டம் சேர்த்துட்டு சில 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 சில்லற சில பசங்க வந்து கேனத்தனமாக நியாயம் பேசி கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிறீங்களா?
ம் ஓகே, அதுக்கப்புறம் வரேன். சரியா? அது மாதிரி இருக்கிற போது அப்போ தமிழ் இலக்கியத்தில் வரலாறு சொன்னது சாஸ்திர சம்பிரதாயம் இலக்கணம் எல்லாம் தப்பு. நீ புதுசாக வந்து கணக்கு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அதர்மம் யார்? அதர்மம்னு என்ன தெரியுமா? தர்மம்னு என்ன தெரியுமா? சொல்லு. அறம்னு என்ன? எவனாக இருந்தாலும் அதாவது திருக்குறள் 1330 திருக்குறள் படிச்சிட்டியா? அதை போய் முழுசா படி. சரியா? ராமாயணம் முழுசாக படிச்சிட்டியா? இல்லை மகாபாரதம் முழு படிச்சிட்டியா? அதைவே ஒழுங்காக படிக்காத தெல்லவாரி நாயி நீ நியாயம் பேசுறியா? இல்லை புதுசாக நீ எழுதுன்னு வச்சுக்க, சரி ஓகே, அப்போ அந்த காலத்து புதுசு எழுதுனா சரி வேற மாதிரி எழுதி, வேற ராமாயணத்துக்கு வந்து ஆதரவு காட்டு, தரவுகள் காட்டு, இல்லை எழுது. அந்த காலத்து கதைக்கு நீ போக முடியுமா? இல்லை தியானம் தான் தெரியுமா? பெரிய ஞானியா நீ? பெரிய சித்தனா நீ? நல்லா தெளிவாக கேட்டு இப்போவும் சொல்கிறேன், சில நாய் அதாவது புரியாமல் கூமட்டைகள் வந்து பேசிட்டு அறிவழியாக இருந்துட்டு, சரியா? நான் இப்போவும் சொல்கிறேன், சில நேரம் நான் சொல்லுவேன், என்னதான் இருந்தாலும் வரலாறுகளும் அந்த இதிகாசங்களும் காவியங்களும் அலங்காரம் இந்த மாதிரி எது எது இருக்குதோ அந்த இலக்கிய சான்றுகள் சுவடிகள் எல்லாமே எடுத்து நீ முடிஞ்சால் பண்ணு. இல்லை திருடிட்டு போயிட்டாங்களே அதை வச்சுருக்காங்க, எந்த நாட்டில் எங்கெங்கே சுவடிகள் திருடிட்டு போயிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் எடுத்தா இல்லையா? இப்போ நான் சொல்ல, இப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் உன்னை பற்றி நான் இங்கேன்னு சொல்ல முடியும். சரியா? உன்னை பற்றினா எவனை பற்றியோ இங்கே உட்காந்துட்டே வந்து ஒவ்வொருத்தரோட மனசில் என்ன நினைக்கிறான், நீ உண்மையானவனா பொய்யானவனான்னு சொல்ல முடியும் எல்லாத்தையுமே. ஓகே, இப்போ நான் வந்து மெயினாக வந்து டார்கெட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்துக்கு தான் சொல்ல வரேன். இதில் என்னை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அதாவது லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் செத்து போயிட்டான்னு சொன்னானுங்க. எங்கே தெரியுமா? அதாவது ஆயிரக்கணக்கான பேர் செத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா தமிழ் ஈழர்கள். அது செத்ததுக்கு யார் காரணம்? நீ செத்ததுக்காக செத்து போயிட்டு செத்து போயிடல, அன்னைக்கு செத்ததுக்கு யார் காரணம் தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்படி தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து கூட்டாட்சி முறை தேவை இல்லை தமிழ் தேசியம் தேவை, தனியாக பிரிக்கிற அப்படின்னா நீ பிரிச்ச எக்கடக்கு நாசமாக போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. உன்னால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாரு, முயற்சி செஞ்சு பாரு. இல்லை நீ தோற்று போயிரு, அதுக்குள்ள நீ வந்து ஜெயிச்சு வாழாருக்குள்ள நீ இவ்வளோ பேச எனர்ஜியெல்லாம் போயிடும். உனக்கு அப்புறம் வர இது பண்ணிக்கலாம். உன்னோட ஹெல்த்தே உனக்கு சரியில்லை. நீ எந்த நேரத்தில் உனக்கு வந்து ஹெல்த் ஸ்பாயிலான்னு தெரியாது. ஓகேவா? நாம் தமிழர் கட்சியில் சீமான் தான் மெயினாக டார்கெட் பண்ணி பேசுகிறேன். சரியா? ஏன்னா எனக்கு ஒரு சில வீடியோஸ் பார்த்தேன், வீடியோ லிங்க்கில் அனுப்புகிறேன். நான் வேறு எதுவும் நான் இன்னொரு குரூப்லேருந்து அனுப்புகிறேன், அப்புறம் நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீ கடவுளை பற்றி தப்பாக பேசுகிறது, செத்துப்போன செத்துப்போன கத்துறதெல்லாம் வேண்டாம். இப்போ வந்து உன்னோட லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீ போடு. சரியா? அவ்வளோதான். இதை வந்து ஏன் டிஎம்கே எதிராக பேச மாட்டேங்கன்னா பேசுவேன். ஏன்னா அவன் தான் ஆள்கிட்ட பேசுன்னு வச்சுக்க, அவன் வரமாட்டான், அடியால் வச்சு வம்பிழுப்பான், தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவான். சரியா? அதனால் வந்து கேஸை போடுவான், இல்லை போலீஸ்காரன் வருவான். சரியா? இல்லாதெல்லாம் பேசுவான். இது சொந்தக்கார பந்தக்காரங்களும் அதுதான் இருக்கிறானுங்க. சரியா? அதில் இருந்தும் நான் அதை பற்றி நான் பேசலை. சரியா? இப்போ என்ன கேட்குறேன்னா, அதாவது இறந்துட்டாங்கன்னா இறந்ததுக்கு காரணம் யார், ஆணி வேர் என்ன, எப்படி இறந்தாச்சு, அப்படி இறந்துக்க உங்களை காப்பாற்றக்கூடிய ஆள் யார், அவங்க கொண்டாந்து பதிலை போய் சேருங்க. நீங்கள் முறைச்சிட்டே இருக்கக்கூடாது. நம்ம காரியம் வேணும்னு வச்சுக்க, இறங்கி போய் தான் ஆகணும். அதே மாதிரி கடவுள் பக்தி இல்லை கொச்சப்படுத்திட்டு கடவுள் பக்தி இல்லாமல் நீங்கள் போனோன்னா முதல் சாபம், என்னோடய சாபம் என்ன தெரியுமா?
சரியா? நீங்கள் செத்து நாசமாக போங்க. உங்களால் மற்ற அப்பாவி தமிழர்கள், அதாவது பயபக்தியோடு இருக்க தமிழர்கள், நீ வேணால் மூட நம்பிக்கையாக மயிர் நம்பிக்கையாக மண்ணாங்கட்டமே சொல்லிட்டு போனால் பைத்தியக்கார நாய்களை. சரியா? சூரியனை பார்த்து நாய்களை உழைக்க தான் செய்வீங்க, உழைச்சிட்டு போங்க, எக்கேட்டு நாசமாக போங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. சரியா? ஆனால் அப்படி இருக்கும்போது நீங்கள் சாகிறதுனால இல்லாமல் எங்களையும் சாகடிக்காதீங்க. அப்படி சாகடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த நிமிஷம் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து அறம் தவறியவனை நம்பி நீங்கள் போனால், பிறன்மனை நோக்கியவனை நீங்கள் நம்பி போனால், சரியா, நீங்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக நாசமாக போகிறீங்க. எப்படி தான் ஜாகிரதான் போனால், நானும் ஜாகிரதான் போகிறேன், நீங்களும் ஜாகிரதான் போகிறீங்க. அதை வந்து அகால மரணம் எடுத்து சாக போகாதீங்க. கண்டிப்பாக செத்து மரண மண்ணாகிடுவீங்க. சரியா? இப்போ நான் சொல்கிறத மரியாதையை கேட்டுக்கங்க, அவ்வளோதான். நான் ஏன் இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன்னா, சரியா, இப்போ நான் வந்து நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தா முடியல. சரியா? ரொம்ப ஓவர் ஆடிட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து சப்போர்ட்டுக்கு யார் தெரியுமா? ஒரே விஷயம், மோடி தான் சப்போர்ட். சரியா? தமிழர்களாக இந்துக்கள் தான் சப்போர்ட்டு. தமிழ் இந்துக்கள்னால் நீ வந்து சைவம் வச்சுக்கோ, அசைவம் வச்சுக்கோ, இல்லையா வைணம் வச்சுக்கோ, இல்லை சூத்திரன் வச்சுக்கோ, இல்லை நீ வந்து வைசியர்னு வச்சுக்கோ, வைசியர் சமணர்னு வச்சுக்கோ, தமிழர் புத்தர்னு வச்சுக்கோ. ஆனால் புத்தமாக இருந்தால் சில்லற பசங்க இப்பவும் தெரியுது. அதாவது எல்லா டிஎம்கேக்காரன் பூரா ஏன் புத்த மதத்தை புத்தரோட சிலையை வைக்க புத்தரோட ஃபோட்டோ வைக்கிறான்னா தெரிஞ்சுக்கோ. அப்போ 100% வந்து அவன் தமிழருக்கு எதிரானவன் தெரிஞ்சுக்கோ. திமுக எவன்லாம் புத்த மதத்தை புத்தர் படத்தை வச்சுருக்காங்களோ அவன்லாம் சிங்களர் சப்போர்ட்டர்னு தெரிஞ்சுக்க. சரியா? கண்டிப்பாக தெரிஞ்சு. இந்த வீடியோ பார்க்கலாம் நிறைய பேருக்கு பிடிக்காது. நீ பிடிக்காட்டி நாசமாப்பா, பிடிச்சா போ. எவனோ ஒருத்தன் பார்ப்பீங்கல்ல, பார்க்குறவனும் பார்த்துட்டு போங்க, பார்க்காத நாசமாக போங்க. சரியா? அவ்வளோதான். இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஓம் நம சிவாய, வாழ்க வளமுடன். சரியா? வாழ்த்தியாச்சு. இதுக்கு மேலே நீ கண்ணை திறந்துட்டு போய் பாலுங்க சாவையோ, இல்லை கண்ணை மூடிட்டு போய் சாவையோ, செத்து எக்கடை விட்டு போ. அதாவது தமிழ் தேசியம் தமிழ் பிரிவினைன்னு சொல்லி போட்டு தமிழ் பக்தர்களுக்கு தமிழ் பாரம்பரியத்தை கேவலமாக பேசிட்டு நீ தமிழ் தேசியம் அமைக்கணும் இல்லை கூட்டாட்சி முறை நினைக்கணும்னா முதல் எதிரி நான் தான். தமிழனாகிய முதல் எதிரி நான் தான், முதல் துரோகியை நான் தான். சரியா? என் மக்களுக்கு எல்லாத்துக்கும் இது மாதிரி பல வீடியோ போடுவேன். முடிஞ்சால் தடுத்துப்பார்.